Pebbles Tamil.
Theme பார்க்குனாலே மெயினாக இருக்க வேண்டியது Rollar Coaster. பேரை கேட்ட உடனே சும்மா அதிருது இல்லை, அதுக்கெல்லாம் அதிரலைங்க. இங்கே ரைடு போகிறதுனால அதிருது. Adult only the roller coaster. அட்டை சொல்கிறாரு. மாஸ்டர்லேயே ஒரு வித்தியாசமான மாஸ்டர். இவருக்கு எல்லாருமே தடுக்க தெரியுமா, ஆனால் இந்த தலை சுத்துறது மட்டும் ஆகாது.
குனித்து மட்டும் தெரியும், சுத்துற கேம் மட்டும் போக மாட்டேன்.
ஆமாம், வாங்க ரோலர் கோஸ்டரை பார்க்கலாம். சூரியனை படம் பிடிக்கிறாரு. ஓகே வியூவர்ஸ், இங்கே ரோலர் கோஸ்டரில் நம்ம வந்து செட்டில் ஆகிட்டோம். ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக வந்துருக்குறாங்க. சரி கேட்டாங்க. Okay okay, leave it leave it.
புடிச்சா புடி, பிடிக்கல போ.
வந்துட்டோம்.
நான் வந்தது இந்த ஒரு கேமு, இதை வந்தது ஒரு கேமு.
ஆஹா,
ஏதோ கழுது
என்னங்க சவுண்ட் இப்படி எல்லாம் வருது? சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு
எப்படி பாருங்க, அவ்வளோ பெருசாவா இருக்குது.
ஜெமினி பாலம் என்ன அவ்வளோ பெருசாவா இருக்கு? தூக்கலாவே போகுது. ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம், வந்துட்டோம்.
ஏன்னா நார்மலாகவே கூட்டின்னு போயிருக்கலாமே. பூனை அடிக்க
சூப்பரு.
ஒரு 100ல போகக்கூடாது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா. இவ்வளவுதானா? நான் இன்னும் நிறைய எதிர்பார்த்தேனே. லாஸ்ட் டைம் நான் கோ டு சவுதி அரேபியா, ஏன் அங்கே உங்க சொந்தக்காரர் ஒட்டகம் வச்சிருந்தாரா?
பிச்சை எடுத்தியா?
உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது Rollar Coaster. அந்த ஸ்பீடு, அது ஏறும்போது இருக்கிற அந்த ஒரு டென்ஷன் எல்லாமே அப்படியே இருக்குது. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வரும்போது நீங்கள் மஸ்ட் Rollar Coaster ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க நெக்ஸ்ட் என்ன கேம் இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். திருப்பிங்க.
Rollar Coaster க்கு அடுத்ததா இங்கே ஒரு கொடை கேம் இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ஸ்பீடாக சுத்துது. அடுத்து நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கேம் உண்மையிலேயே ரொம்ப ஸ்பீடாக சுற்றிட்டு இருந்தது. நம்ம பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். எப்பயும் போல் பயத்தில் கண்ணு தெரியாச்சு, பயம் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கே கண்ணாடி போட்டுக்கிறேன். கண்ணில் பயம் தெரியாமல் இருக்கிறதுக்குன்றதுக்கு பதிலாக பயத்தில் கண்ணு தெரியாமல் இருக்கு. It's okay, it's okay, it's all fun. No well, last time வேறு மாதிரியா இருந்தது, ரொம்ப மேலே போயிட்டு கீழே வர மாதிரி. இந்த தடவை நல்லா ஸ்பீடாக இருந்தது வெளியிலேருந்து பார்க்கும்போது. அதனால தான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கொடை கூட நல்லா ஸ்லாண்டிங்காக போகுங்க. புரியலல்ல? கேமை பாருங்க, உங்களுக்கே புரியும். எல்லாமே சாப்பிட்ட பிரியாணி வெளியே வந்துடும் போல இருக்கே. எங்கப்பா கொண்டு போறீங்க என்னைய? சூப்பர். இது ஒரு அடல்ட் கேம்னு சொல்லலாம். குழந்தைங்கள்லாம் அந்த அளவுக்கு இல்லை. குழந்தைங்களை வேணா பிடிச்சிட்டு வேணா உட்காரலாம். ஃபேமிலியா போற மாதிரி தான் இருக்கு. பட் ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்குங்க. இந்த கேமோட நேம் Nilagiri Express தான். ஆனால் நீலகிரி எக்ஸ்பிரஸை விட பயங்கரமான எக்ஸ்பிரஸாக இருக்கு. ஆளோட ஃபேஸ் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. அவ்வளோ ஸ்பீடில் நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு. பார்க்கலாம். ஓகே, Nilagiri Express உண்மையிலேயே இந்த ரைடு உண்மையை சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு தான் எப்பவுமே ஏதாவது ஒன்று நடக்குமே. இங்க பாருங்க லாக்க. இந்த கேம் பேரு Nilagiri Express. பிரேக் பிடிக்கலன்னா கோத்தகிரி குன்னூர்ல கூட நான் இறங்கிடுவேன், சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ரைடு தான் இந்த Nilagiri Express.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க Nilagiri Express. எப்பயுமே ஒரு தொடக்கத்துல இருந்து ஒரு முடிவு, ஒரு முடிவுல இருந்து அடுத்த தொடக்கம். இப்போ வாங்க அந்த ரைடு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். Nilagiri Express தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பாட்டு என்னவா இருக்கும்னு சொல்லுங்க பார்ப்போம். சுத்துதே சுத்துதே பூமி, அந்த சாங் தான் இப்பொழுது பாடல் இடம்பெற்ற திரைப்படம். இப்பொழுது அடுத்த ரைடு என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ரோட் ரோல் கேம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன்றதுனால இப்போ ஆள் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளே அலோவ் பண்ணல. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் நம்ம குட்டிக்காரன் அடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அவங்க கரெக்டாக உங்களை ரொட்டேட் பண்ணி விடும்போது லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் குட்டிக்காரன் தாங்க அடிப்பீங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் இதுவும் ஒரு சூப்பரான கேம் தான். எப்படி போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
Step at a time, yeah, that's how you make it. Set a goal you control and the steps you take them. I try to pick one thought, have some concentration. And if I make a mistake, it's called education. I try to do this every day, call it replication. Wake up, today's gonna be a good day. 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 So life ain't easy, yo. I think there's a reason, though. Ups and downs, just like every different season, yo. Sometimes I'm high, other times I'm barely breathing, though. I always gotta fight and hide from the demons, yo. Negative thoughts are poison, they rot. Head full of flies, so here come the clouds. They'll never stop unless I can swap all the bad for the good in my head when I'm lost. Yeah, so I'ma fake it till I make it. Positive thoughts are overtaken, I got patience. One day at a time is how you operate a cadence. A flow, you grow, you show yourself a foundation. Stay away from all the shit that causes temptation. I know that I like to do it cause it's sensation. I live my life in my head like a narration. Don't expect greatness, do my best, man, I'll take it. Wake up, today's gonna be a good day. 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 Step one, wake up early, gonna rise with the sun. Step two, get some good, some food in you. Step three, think real hard about what you wanna be. Step four, f*** everybody, just do your thing.
நான் என் குயில கலைக்க போகிறேன். ஜம்ப்லேயே போவோம் வாங்க. Next game.
அந்த பசங்க மாதிரி ஓடி மேலே போவாங்க. அது அடிக்குது உண்டா இருந்தா தெரியல.
ஆஹா, நிற்க வச்சுட்டேன், நிற்க வச்சுட்டேன்.
Pebbles Tamil.